அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஸோ திமுக வந்து பார்த்தீங்கன்னா கூண்டோடு விலகி திமுக சேர்ந்த நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட முக்கிய நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா அதிமுக இணைந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏற்படுத்தியிருக்கு. சில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பெரும் அதிர்ச்சியில் வந்து இருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஸோ திமுகவுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ் அவர்கள் வந்து செயல்பட்டு வராரு. ஸோ இந்த நிலையில் தான் இப்போ அதிரடியாக திமுக சேர்ந்த நிர்வாகி இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து இணைந்த சம்பவம் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் நிலைமைகள் வந்து ஸோ எதிர்பார்த்து வரும் தேர்தல்கள் வந்து முன்னிட்டு மேலும் தீவிரமடைந்து வரும் நிலையில் ஸோ முக்கிய கட்சி தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பலத்தை வந்து உயர்த்தும் விதமாக நோக்கில் புதிய உறுப்பினர்களை வந்து வரவேற்கும் செயல் வந்து அனைத்து கட்சிகளுமே வந்து செயல்பட்டு வந்து வருது இல்லையா. ஏற்கனவே வந்து திமுக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இணைந்து அதிமுக ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து இருந்தாலுமே இப்போ இபிஎஸ் அவர்கள் வந்து போட்ட ரகசிய பிளானின் அடிப்படையில் கடந்த சில வாரங்களாகவே அதிமுகவிலிருந்து முக்கிய பொறுப்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விலகி திமுக இணைய பொறுப்புள்ளன என ஸோ நிறைய செய்திகளும் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இதனால் அரசியலில் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து நிகழ்ந்த ஒரு நிலையில் இந்த இணைப்பு ஸோ திமுகவுக்கு புதிய பலத்தை வந்து ஸோ ஏற்படுத்தியிருந்தது. இருந்தாலுமே இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுக்கும் விதமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய முக்கிய அமைச்சரும் முக்கிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்டோர் முன்னாள் அமைச்சருமான ஸோ அருண்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக முக்கிய நிர்வாகியான ராஜேந்திர பாலாஜி முன்னிலையில் ஸோ அதிமுகவில் வந்து இணைந்து இன்று பெரும் அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. ஸோ இது ஒரு முக்கிய பிரிவு அமைப்பால் நேரடியாக மாற்று கட்சிக்கு சென்றடைந்த அரசியல் பக்தர்களிடையே பெரும் விவாதத்தை வந்து ஸோ ஏற்படுத்தியிருக்கு. சில பார்த்தீங்கன்னா இப்போ அதிரடியாக எதிர்வரும் நாட்களில் திமுக அதிமுக சேர்க்கையை மோதல் மற்றும் தீவிரமடையும் சூழல் வந்து உருவாகி வருவதால் அரசியல் களம் இன்னும் சூடுபிடிக்க வந்து ஆரம்பிச்சிருக்கு. புதியதாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றிக்கழகம் வந்து வந்திருக்கு. சில 2026 தேர்தலில் யாருமே சந்திக்காத ஸோ அளவிற்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் தான் வந்து ஸோ வரப்போகுது. ஸோ அந்த மாற்றத்துக்காக அனைவருமே வெயிட் பண்ணியிருந்த ஸோ நிலையில் இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சல்லி சல்லியாக உடையக்கூடிய நிலை வந்து உருவாகிருக்கு. இதெல்லாம் அதிமுக கோட்டை திமுக வந்து குண்டோடு முதல் 2000க்கும் மேற்பட்ட ஐக்கியம் வந்து ஸோ ஆயிருக்காங்க. சில முதல்வர் ஸ்டாலினுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுக்கும் விதமாக தான் செயல்பட்டு வந்து இருக்காங்க. இருந்தாலும் 2026 தேர்தல் ஒரு சவாலாக இருக்கும். இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ் அவர்கள் வந்து முக்கிய பொறுப்பெல்லாம் வந்து அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காரு. சில நிறைய குண்டோடு விலக போவதற்கான ஏற்பாடுகளும் நடந்திருக்கு. சரி, ஓகே. ஸோ இன்னைக்கான ஸோ அப்டேட்டு இதுதான். மறக்காமல் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.